ஹாய் மக்களே, welcome to செந்தமிழ் சீமான். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனிமேல் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியே கிடையாதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம், அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி பாஜக இடையே மோதல் இருக்குது. நாம் தமிழர் கட்சி மீதான டெல்லி நடவடிக்கைகள், நாம் தமிழர் கட்சியை கலகலக்க வைக்கிற வகையில் என்ஐஏ அதிகாரிகள் ஊடகங்களுக்கு கசிய விடுற தகவல்கள், இதே நேரத்தில் நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம், இதெல்லாம் தமிழ்நாட்டில் புதிய ஆடுகளை ஒன்று உருவாக்கிட்டு இருக்கிறத காட்டுது. திராவிடர் இயக்கம் இடதுசாரி மேடைகளில் பேசிகிட்டு இருந்த சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் இலங்கையோட இறுதி யுத்தத்துக்கு அப்புறம் தனி அமைப்பாக கட்சியாக உருவெடுத்தார். தமிழ்நாட்டில் தனி நாடு கோருகின்ற பெரியாரிய தமிழ் தேசிய இடதுசாரி இயக்கங்கள்லாம் அப்பப்போ உருவாவதும் அதுக்கப்புறம் அது கலைஞ்சு போயிடுறதும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்க ஒரு விஷயந்தான். தந்தை பெரியாரோட தமிழ் தமிழ்நாடு கேட்ட காலத்தில் திராவிடர் இயக்கத்தோட பெரிய பிளவாக திமுக உதயமாச்சு. அதுக்கப்புறம் தனி தமிழ்நாட்டுக்கு மாற்றாக திராவிட நாடு அப்படின்னு தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைந்த கூட்டமைப்பை முன் வச்சார் அண்ணா. நான் அண்ணா காலத்திலேயே அவருக்கு எதிராகவே ஈவி கே சம்பத் தமிழ் தேசியம் பேசி காங்கிரஸில் அவர் கலைஞ்சிட்டார். அடுத்து அண்ணாவோட மறைவை தொடர்ந்து திமுகவில் கருணாநிதியோட கை ஓங்கிய நிலையில் எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்கியிருக்காரு. அடுத்து எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவை கொண்டு வந்தார். ஆனால் டெல்லிக்கு ராஜ்யசபா எம்பியாக போன ஜெயலலிதா தமக்கு எதிராக சதி செஞ்சதாக எம்ஜிஆரே குற்றம் சாட்டியிருக்காரு. எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறமா அண்ணா திமுக உடஞ்சி அதுக்கப்புறம் மறுபடியும் இணைஞ்சிருச்சு. திமுகவில் கருணாநிதிக்கு இணையாக ராஜ்யசபா எம்பியாக இருந்த வைகோ வளர்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பயம் திமுகனால உருவாச்சு. அப்போது திமுக உடைக்கப்பட்டு மதிமுக அப்படின்னு ஒரு கட்சி உருவாச்சு. அதுக்கடுத்து ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் அண்ணா திமுக என்ன மாதிரி செதஞ்சு போச்சு அப்படின்றது, டெல்லி அண்ணா திமுகவை எப்படி கையாண்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். நம்ம இது வரைக்கும் சொன்ன எல்லா நிகழ்வுமே ஒன்று ஒன்றுலையும் ஏதாவது ஒரு வகையில் டெல்லியோட மத்திய அரசோட உளவுத்துறை தொடர்பு குறித்த விவாதங்கள் நிகழாமல் இருந்ததே கிடையாது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி உளவுத்துறை தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இலங்கையோட இறுதி யுத்தத்துக்கு அப்புறமா சீமான் அப்படின்ற ஒரு திரைப்பட இயக்குனர் நாம் தமிழர்ன்ற கட்சியை தொடங்கியிருக்காரு. சீமானுக்கு நாம் தமிழர் கட்சி பெயரையே வாங்கி கொடுத்தவர்கள் டெல்லிக்கு ரொம்பவே முக்கியமானவங்க அப்படின்றது தமிழ்நாடுக்கு தெரிஞ்ச சங்கதி தான். சீமானுக்கு கொள்கை பட்டயம் எழுதி கொடுத்தவங்க யார் அப்படின்றத அவரே பல தடவை சொல்லி கூட இருக்கார். சீமானோட பிரதான இலக்காக இருக்கிறது இருந்து வருவதும் கூட திமுக தான். சீமானோட வருகைக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் இருந்த விடுதலை புலிகள் ஆதரவு கேலி கூத்தாக்கப்பட்டு திராவிடர் இயக்கங்கள்கிட்ட இருந்து வெகு தொலைவு அந்நியப்படுத்தப்பட்டுருச்சு.
அதே நேரத்தில் விடுதலை புலிகள் பெயரையோ படத்தையோ பயன்படுத்துறதுக்கு காலங்காலமாக இருந்த தடை சீமானோட தரப்புக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா மற்றவங்களாம் பேசினப்போ பேன் பண்ண ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பெரிய அளவில் ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் பேசும்போது அதை பற்றி யாருமே கண்டுக்கல. சீமான் தரப்பினர் ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, காஷ்மீர் தீவிரவாதி யாசின் மாலிக்கை அழைத்து ரொம்பவே அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாலும் சரி, எதுவுமே பேசாமல் இத்தனை வருஷம் அமைதியாகவே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க டெல்லி சர்க்கார். ஆனால் சீமான் தரப்புக்கு மட்டும் இத்தனை சலுகைகளை டெல்லி கொடுக்கறதுக்கு சீமான் முழுமூச்சாக திமுகவை எதிர்க்கிறதையே பிரதானமாக கொண்டு களமிறங்கியிருந்தார். எத்தனை தேர்தல் வந்தாலும் எப்போது தோத்தாலும் கவலையப்படாமல் ஆட்சி அதிகாரம் நமக்கு தான் அப்படின்னு திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் அப்படின்னு ஓயாமல் குரல் எழுப்பிட்டு இருந்த சீமானோட பெருமளவு விஜய் ரசிகர்கள் தான் குவிந்து கிடந்தாங்க. இது வந்து எல்லாருமே நோட் பண்ண ஒரு விஷயந்தான். இது டெல்லிக்கு தெரியாதது கிடையாது. இதனால் சீமானும் தம்பி விஜய் அப்படின்னு விஜயை பற்றி புகழ்ந்து பேசுகிற மாதிரியே பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போது ஆடுகளத்தை டெல்லி மாற்ற தொடங்கிருச்சு அப்படின்றதுக்கு மாதிரியான ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்துகிட்ருக்குது. திடீர்னு நாம் தமிழர் கட்சிக்குள்ளே என்ஐஏ சீமான் கட்சி மேலே குறி வச்சு வந்திருக்கு. அதோட விடுதலை புலிகள் இயக்கத்தை மறுபடியும் உருவாக்குறதுக்காக நாம் தமிழர் கட்சி சதி செய்கிறாங்க அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியை சீமான் கிட்டேருந்து கைப்பற்றுறதுக்கு சதி நடக்குது அப்படின்னு என்ஐஏ தரப்பிலிருந்து ஊடகங்களுக்கு கசியும் தகவல்களும் பரபரப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்குது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு தேச துரோக கட்சி, தேச துரோகிகள் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சொல்லியிருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு லோக்சபா தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பாஜக தலைவர் அண்ணாமலை. கடந்த சில நாட்களாக நடந்துட்டுருக்க இந்த மாதிரி அரங்கேற்றங்களோட வழியாக திடீர்னு நடிகர் விஜய் தான் அரசியல் கட்சியை தொடங்கிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற போகிறேன், அதுதான் என்னோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. லஞ்ச ஊழல் குறித்தெல்லாம் விஜய் பேசிகிட்டு இருக்காரு. இப்போது தமிழ்நாட்டில் இப்போது திமுக தான் ஆட்சியில் இருக்குது. சீமான் ஆவேச குரலில் திமுகவுக்கு எதிராக இதுவரை பேசினதை நடிகர் விஜய் மென்மையான குரலில் பேச தொடங்கியிருக்காரு அப்படின்றத அவரோட அறிக்கையை வெளிப்படுத்தியிருக்கு. சீமான் மேலே டெல்லியோட திடீர் தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும். நாம் தமிழர் கட்சியோட வேகத்தை இது குறைக்கும். நாம் தமிழர் கட்சியில் புது மெம்பர்ஸ் இணையறதையும் தடுக்கும். நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளை முடக்கும். ஏன்னா என்ஐஏவை எதிர்த்து களமாடுற அளவுக்கு கொள்கை தீரர்களையும் கொண்ட கட்சியும் இல்லை. அடுத்து டெல்லியை எதிர்த்து வலிமையாக போராடுற வல்லமை கொண்ட கட்சியும் கிடையாது நாம் தமிழர் கட்சி. சீமான் சொன்னது மாதிரி விஜய் ரசிகர்களால் நிரம்பிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இப்போது விஜயை அரசியலுக்கு வந்துட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் சீமான் தேவையில்ல, ஒரிஜினல் விஜயே போதும் அப்படின்னு டெல்லி முடிவெடுத்துட்டதாக தோணுது. இதனால தான் ஆடுகளத்தில் சீமானுக்கு எதிராக டெல்லியும் பாஜகவும் களமாடிட்டு இருக்காங்க.
சீமானை களத்திலிருந்து வெளியேற்றிட்டு அந்த இடத்துல நடிகர் விஜயை நிறுத்துகிற ஒரு முயற்சியாக தான் இதை பார்க்கணும். காலங்காலமாக தமிழ்நாட்டு அரசியலில் இந்த மாதிரி நிகழ்கின்ற போக்குகளோட ஒரு தொடர்ச்சியாக சீமான் வெர்சஸ் பாஜக வெர்சஸ் விஜய் அப்படின்றத கவனத்தில் வச்சு தான் இந்த அரசியலையும் புரிஞ்சுக்கணும். ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி சீமானை பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.